சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைவிமார்களில் மனைவிமார்களில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் ஒரு தனி இடத்தை பெற்றிருந்தார்கள். அவர்கள் குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லக்கூடிய சில அற்புதமான தகவலை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபிலே 2435வது செய்தியாக ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, காலத் மா கிர்து அலா அஹதிம் மின் நிசாஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா கிர்து அலா ஹதீஜத ரலியல்லாஹு அன்ஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்களிலேயே நான் இந்த அளவிற்கு பொறாமைப்பட்டது கிடையாது, ஒரே ஒரு பெண்ணை தவிர என்று சொல்றாங்க ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை குறித்து. அப்படி பொறாமைப்பட்ட பெண் யார் என்றால், நான் அவர்கள் மீது பட்ட பொறாமைப்பட்ட பெண் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களாக இருக்கின்றார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கிறதுக்கே ஒரு தைரியம் ஒன்று வேணும். மனைவிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 11 மனைவிமார்கள். அந்த 11 மனைவிமார்களில் ஒரு மனைவி தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவர்கள் மட்டும்தான் கன்னிப்பெண்ணாக திருமணம் முடிக்கப்பட்ட பெண். மற்ற ஏனைய 10 மனைவிமார்களும் விதவையான பெண்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து பட்ட அந்த பேராசை, அந்த பொறாமையை குறித்து சொல்றாங்க. நம்ம வைக்கக்கூடிய அந்த பொறாமை பேராசை அல்ல, இவர்களுடைய சிந்தனை, இவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் உயர்ந்த குணங்களாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தை வரிசைப்படுத்தும் பொழுது சொல்லுவார்கள், அம்மா வமா ரஐதுஹா கத்து, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை நான் பார்த்ததே கிடையாதுங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹதீஜா அம்மாவை நான் பார்த்ததே இல்லை, நான் திருமணம் முடிக்கும் பொழுது ஹதீஜா அம்மா இல்லை, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க.
அதே நேரத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் குறித்து நான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்ததற்கு பிறகு வலாக்கின் கான யுக்சிரு திக்ரஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப எந்த செயலை செய்தாலும் சரி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை நினைவு கூறிக்கொண்டே இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க எந்த செயல்பாடுகள் செய்தாலும் சரி, எதை பேசினாலும் சரி, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நினைவு கூறிக்கொண்டே இருப்பார்கள். வருப்பமா தபஹஷாத், ஒரு ஆட்டை நாங்கள் அறுக்கின்ற பொழுது, ஒரு ஆட்டை ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கோ அல்லது சதக்காவுக்கோ அல்லது மற்ற இதர பல விஷயங்களுக்கு ஒரு ஆட்டை அறுத்து சமைப்பதற்காக வேண்டி கொடுப்பதற்காக வேண்டி அறுக்கின்ற பொழுதெல்லாம் சும்ம யுகத்திஉஹா அஅலாஉ சும்ம யப்அசுஹா ஃபீ சதாயிகி ஹதீஜா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து சில துண்டுகளை சில பங்குகளை எடுத்து அனுப்புவார்கள். யாருக்கு தெரியுமா? ஹதீஜாவினுடைய தோழிகளுக்கு இதை போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்புவாங்களாம். ஹதீஜா ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்களுடைய தோழிகளுக்கு, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை கொண்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புவாங்க. ஃபருப்பமா குல்து லஹு, அப்பத்தான் நான் கேட்டேன். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, என்னுடைய அன்பு கணவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட நான் அப்ப கேட்டேன். எப்படி கேட்டேன்? கஅல்லம் யகுன் ஃபி துன்யா இல்லா ஹதீஜா, ஏன் உலகத்துல துன்யால ஹதீஜாவை தவிர உங்களுக்கு வேற பெண்ணே இல்லையான்னு கேட்டேன். யார் சொல்றா? அம்மா ஆயிஷா அம்மா சொல்றாங்க. இந்த ஆயிஷா அம்மா அவங்களுடைய வரலாறுலாம் நமக்கு உடம்பு சிலுத்தணும். அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்ந்தாங்க. அந்த வாழ்ந்த வாழ்க்கையை அப்படியே வந்து பிரதிபலித்தது அடுத்த அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இறந்ததற்கு பிறகு. எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எப்படிலாம் சேட்டை பண்ணாங்க, எப்படியெல்லாம் கேள்வி கேட்டாங்க, எப்படிலாம் சண்டை போட்டாங்க, எப்படிலாம் முரணா, அந்த முரண்டு சொல்லக்கூடாது, எப்படிலாம் அவங்க வந்து அவங்களுடைய அந்த வாதங்களை எடுத்து வைத்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் உடைத்து பேசக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து ஆயிஷா அம்மாட்ட இருந்துச்சு. அவ அத்தா நேர்முரணு, அபூபக்கர் சித்திக் நாயகம் நேர்முரணு. ஒரு தடவை ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் சண்டை வந்துடும், ஒரு சின்ன கருத்து மாற்றம். அப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் பேசிட்டு இருக்கும் பொழுது நடுவராக ஒருத்தர் வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யார் நடுவர்? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நடுவர் உலகத்துக்கு. அப்போ ஆயிஷா அம்மா அவங்க சொல்லுவாங்க, சரி நம்ம ரெண்டு பேருடைய பஞ்சாயத்தை எங்கள் அத்தா வர்றாங்க, அவங்கள வச்சு நடுவராக வச்சு நம்ம ரெண்டு பேருடைய பஞ்சாயத்தை நம்ம சொல்லுவோம், அவங்க தீர்ப்பு வழங்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அப்படின்ட்டு கூப்பிடுவாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள. அவங்க அத்தா, இன்னைக்கு உள்ள அத்தாமார்கள் எப்படி பேசுவாங்கன்னு பாருங்க, அன்னைக்கு அவங்க எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அப்ப வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, முதல்ல உங்க வாதத்தை நீங்க வைக்கிறீங்களா அல்லது நான் வைக்கட்டான்னு கேட்குறாங்க. ஒரு பணிவா கேட்டாங்க ஆயிஷா அம்மாட்ட. இப்போ ஆயிஷா அம்மா சொன்னாங்க, நீங்க ஆனா கூடுதல் குறைவா சொல்லிடக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஓங்கி பலார்னு ஒரே அடி, சப்புன்னு ஒரு அடி அடிச்சாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹதீஸ்ல பதிவாகி இருக்கிறது. கன்னத்துல யாரை பார்த்து கூடுதல் குறைவுன்னு பேசுற? சாதிக் உண்மையாளர், அமீன் நம்பிக்கையாளர், இப்படி பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர், உலகத்தினுடைய அகிலத்தினுடைய அருட்கொடை, உலகத்துக்கெல்லாம் நபியாக அனுப்பப்பட்டவங்க, அவங்க உனக்கு கணவராக கிடைச்சிருக்கிறது பெரிய பாக்கியம். அவங்கள கூடுதல் குறைவா பேசுறதா நீ சொல்றியான்னு அடிச்சு விட்டாங்க. சரதாசன் சொல்றாங்க, உங்களை பஞ்சாயத்து கூப்பிட்டா நீங்க வந்து ஒருதலை பட்சமா நீங்க நடந்துக்கிறீங்க. சரதாசன் சொல்றாங்க, நீங்களே பிரச்சனையை கிளப்பிறீங்க போல, எங்க வீட்டு பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம் அபூபக்கரை, நீங்க போயிருங்கன்னு அனுப்பி விட்டாங்க. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாவோடு ரொம்ப ரசனையாக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க கடத்தின காலம். அப்பத்தான் எப்ப பார்த்தாலும் ஹதீஜாவையே நீங்க நினைவு கூறுறீங்களே, கல்லம் யகுன் ஃபி துன்யா இல்ல ஹதீஜா, ஹதீஜாவை தவிர உலகத்துல உங்களுக்கு வேற பெண்ணே இல்லையான்னு கேட்டேன். ஃபயகூலு தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா கானத்து வகானத்து வகானலி மின்ஹா வலத் என்று சொன்னார்கள். ஹதீஜாவை பற்றி அப்படி கேட்காதே, ஹதீஜாவை பற்றி அப்படி கேட்காதே, அவர்கள் செய்த தியாகத்தை போன்று உலகத்தில் எந்த பெண்மணியும் செய்துவிட முடியாது. உலகத்துல முதல் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு பெண் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆண்கள் பெண்கள்லாம் ஏத்துக்கிறவே இல்லை. ஆண்களுக்கு முன்னால் பெண்களுக்கு முன்னால் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்ற பெண் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதுல இருந்து கடைசி வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் யாரெல்லாம் ஈமான் கொள்கிறார்களோ அதிலிருந்து ஒரு பங்கு சொலையாக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு போகுது. முதல்ல ஒரு ஈமான் கொண்ட பெண்மணி இல்லையா? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சிறந்த ஆறுதல் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பெண்ணாக இருந்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹிரா குகையில வஹியை வாங்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க சொந்த உருவத்துல. அப்ப நேர பயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர ஓடி வந்து வீட்டுக்கு வரும் பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அப்படியே அரவணைச்சு ஆறுதல் கொடுத்தாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அப்பதான் சொன்னாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு. நான் ஜிப்ரீலை வந்து சொந்த உருவத்துல பார்த்தேன். எப்படி பார்த்தீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் கீழே அவரை தவிர வேற எதுவுமே இல்லைன்ட்டாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஆள் நிற்கிறாங்கன்னா அவர் நிற்கிறது தெரியும், பக்கத்தில் வேற என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் தெரியும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல சொந்த உருவத்துல பார்த்தேன், வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் அவரை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னாங்க. ரொம்ப பயந்துட்டாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அரவணைச்சு சொன்னாங்க, வல்லாஹு லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா. தன்னுடைய ஒரு கணவனுக்கு எப்படியெல்லாம் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற அற்புதமான பாடத்தை சொன்னாங்க. உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். இன்னக்கல தஸ்லிர் ரஹம், நீங்க வந்து குடும்ப உறவுகளை எல்லாம் ஒட்டி வாழ்கிறீர்கள், உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். அதே போல தக்சிபுல் கல்ப், நீங்க அவருக்குள் அதாவது எல்லா இல்லாத மக்களுக்கெல்லாம் நீங்கள் உழைத்து நீங்கள் என்ன செய்றீங்க, செலவு பண்றீங்க, எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்குறீங்க. அது மட்டுமல்ல, வைக்ராமுல் லைஃப், நீங்கள் வரக்கூடிய விருந்தினர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துகின்றீர்கள். தஸ்தீகுல், நீங்கள் உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று பலவிதமான அந்த விஷயங்களை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லி என்னை ஆறுதல் படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, பணக்கார பெண்ணை திருமணம் முடித்து விட்டார்கள் என்று ஊர் பேசிய பொழுது எல்லா சொத்துக்களையும் அல்லாஹுக்காக வேண்டி உடனே அவர்கள் என்ன செய்தார்கள், வக்ஃபு செய்தார்கள், தான தர்மமாக கொடுத்தார்கள் என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹதீஜா அம்மாவுக்கு திருமணம் முடிக்கும் பொழுது வயசு 40, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வயசு 25, ஹதீஜா அம்மா மரணிக்கின்ற பொழுது வயசு 65. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஹதீஜா அம்மா வந்து மரணிக்கின்ற பொழுது அவங்களுக்கு கரெக்டாக வயசு 65. அப்போ 40 வயசுல திருமணம் முடிச்சு 25 வருஷம் அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்ந்திருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மா வஃபாத் ஆகுன்ற பொழுது அவங்களுக்கு வயசு 50. 50 வயசுல அவங்க என்ன செய்றாங்க, வஃபாத் ஆகுறாங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இஸ்லாத்தினுடைய முதல் பெண்மணியாக இருக்கின்றார்கள், எல்லா தியாகத்திற்கும் சொந்தக்காரர்களாக இருக்கின்றார்கள் என்று அடிக்கடி அடிக்கடி அவர்கள் நினைவு கூறிக்கொண்டே இருப்பார்கள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த ஹதீஸிலிருந்து ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், யாரெல்லாம் நமக்கு உபகாரம் செய்கின்றார்களோ அந்த உபகாரத்திற்கு பகரமாக பிரதி உபகாரம் செய்வது ஒன்று, அது கண்டிப்பாக நாம் செய்தாக வேண்டும். ரெண்டாவது, நமக்கு அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள்ல நமக்கு யாராவது அரவணைச்சு உதவி செய்கின்ற பொழுது அந்த உதவியை சாகுற வரைக்கும் மறக்கவே கூடாது அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் ரெண்டாவது பாடம் படிப்பினையாக நமக்கு சொல்லித் தெரியுது. கஷ்டத்துல கை கொடுக்குறானான்னு பாருன்னு சொல்லுவாங்களா இல்லையா? கஷ்டத்துல கை கொடுக்குறானா, நல்லா இருக்கும்போது என்ன வேணும் அது வேணும் இது வேணும் அதல்ல, கஷ்டமான ஒரு சூழ்நிலை கை கொடுக்குறானா அல்ஹம்துலில்லாஹ், அவனை நீங்க கடைசி வரைக்கும் மறந்துடாதீங்க அப்படிங்கிறது ரெண்டு. மூணாவது, நம்மோடு பாசத்தோடு நேசத்தோடு நட்போடு இருந்தவர்கள் அல்லது வந்து நம்மளுடைய குடும்பத்தோடு நட்போடு இருந்தவர்கள் மரணம் அடைந்து விட்டால் அவர்களுக்கு யாரெல்லாம் நண்பர்களாக இருக்கின்றார்களோ அவர்களையும் நீங்கள் மறந்துடாதீங்க. கடைசி வரைக்கும் வீட்டில் என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் எது செஞ்சாலும் அவங்களுக்கும் கொடுத்து விடுங்க, அவங்களுக்கும் அழைப்பு கொடுங்க, அவங்களையும் கண்ணியப்படுத்துங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையில் பல்வேறு பாடங்கள் படிப்பினைகளை சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்ந்த பெண்மணியினுடைய தக்குவாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பெண்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கடைசி வரைக்கும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கின்ற உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹ்.